உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த கைனி ஓட்டலாம் ஓட்டலாம்னு சொல்லிட்டு அப்படியே கிட்டத்தட்ட ஒரு மாதமாக இழுத்தடிச்சுன்னு போயிடுச்சு. மழை அதிகம் வந்துனே இருந்தனால ஈரம் ஓட்ட முடியல. நானும் வாடுற சாணியெல்லாம் கொண்டு போய் இதிலே கொட்டிட்டேன். அந்த ஈரத்துக்கு தட்டு நல்லா வளர்ந்துருச்சு. அந்த சாணி நாத்தத்துக்கு இந்த மாடுங்க மேயவே மாட்டேங்குது. அறுத்து போடுறதுக்கும் இது எவ்வளோ அறுத்தாலும் சேராது. அதனால் அப்படியே கொண்டு போய் மாடை கட்டலான்னு கட்டினேன். இந்த அழுக்கிய பாருங்கள், எவ்வளவுதான் அவ இது பண்ணாலும் அவள் சுத்தன்றது கொஞ்சம் கூட கிடையாது. சரி, இவங்க மூணு பேரும் இதில் ஏதோ அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அவங்க மேய்ட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு மாட்டுக்கு ஒன்று உடம்பு சரியில்லை. அது சரி கொட்டாயிலே இருக்குது. காலையிலேருந்து காஞ்ச பில்லு போட்டேன், அது பில்லும் எடுக்கல, குளுத்தியும் குடிக்கல. சரி, அதுக்காக இந்த அருகம்பில்லாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறுத்துட்ருக்கேன். அதுவும் இல்லாமல் தண்ணி பாய்ச்சி ஒரு மாதம் ஆயிடுச்சு. த செடியெல்லாம் வாட்டம் கொடுத்துருச்சு, தண்ணி பாய்க்கணும் இனிமே. இந்த பில்லுலாம் இந்த காவாயில் தண்ணி போகாது, காவாயும் சுத்தான மாதிரி இருக்கும், நமக்கு மாட்டுக்கு பில்லும் அறுத்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு அந்த தண்ணி போகிற காவாய்களை மட்டும்தான் நான் கொஞ்சம் கொஞ்சம் அன்னைக்கு கொஞ்சம் அறுத்துன்னு வரேன். அதுவும் இல்லாமல் பில்லு நல்லா வளர்ந்துருக்கிறதுக்கு அதுக்கு காலையில் கூட ஒரு ஜாரப்பாம்பு வந்து இந்த பில்லு மேலே நல்லா படுத்துன்னு இருந்தது. எந்த நேரமும் நம்ம இந்த வழியாக தான் போகணும் வரணும், தட்டை இருக்கணும்னாலும் சரி கிணத்துக்கு போகணுன்னாலும் சரி, அந்த பாம்பை பார்த்த இடத்துல எப்போ பார்த்தாலும் அந்த ஞாபகமாகவே அந்த இடத்துக்கு வந்தாலே கரெக்டாக அந்த ஞாபகம் வந்துடும். இந்த இடத்துல தானே பாம்பு படுத்துருந்தது படுத்துருந்ததுன்ட்டு. என்ன தான் ஜார பாம்பாகவே இருந்தாலும் நமக்கு அந்த இடத்துக்கு வந்தாலே கொஞ்சம் திக்குன்னு ஆகுது மனசுக்குள்ளே. சரி, இது ஓரளவுக்கு நான் சுத்தம் படுத்திட்டேன். அந்த மாட்டுக்கு சரி வாரின்னு போய் போடலாம், அதுவும் காலையிலேருந்து இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அறுத்துன்னு போயிட்டு போட்டேன். அது காலையிலேருந்து எந்த பில்லும் எடுக்காமல் இந்த அருகு போட்டேன். ஏதோ இப்போ தான் ஒரு நாலு வாய் எடுத்து சாப்பிடுது. இந்த இன்னொரு குட்டி கண்ணுக்குட்டியும் அழகியும் அங்கேயே உள்ளே தான் இருக்குது. இவளுக்கு தினம் தினம் பொங்கல் தான். ஏன்னா இவளை பிடிச்சிட்டா பிடிக்க முடியாது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.